இந்த இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்கு விடவிளக்கம் மிக விரைவாக தாரன் பாருங்கோ. மூன்று வாக்கியங்களுக்கு பதிலாக அவற்றுக்குரிய மூன்று குறியீட்டு கோலங்களும் கோவைகள் கீழே தரப்பட்டுள்ளன. ஆனால் அந்த குறியீடுகளுக்கு பொருத்தமான சொற்களாக ஒழுங்கிலே இருக்கு என்று நாங்கள் கணிக்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், இந்த குறியீடுகளில் ஒரே வகை குறியீடு எத்தனை இருக்குது என்று பார்த்தால் இந்த மூன்றிலையும் நிறம் என்ற சொல் இருக்கின்றது, இங்கே இருக்கின்றது, அடுத்ததிலேயும் இருக்கின்றது, மூன்று வாக்கியத்திலேயும் இந்த வாக்கியத்திலேயும் இருக்கின்றது. அதே மாதிரி குறியீடுகளிலேயும் இந்த சாய் சதுரம் மூன்றிலேயும் இருக்கின்றது. இப்போ இதை வைத்துக்கொண்டு நாங்கள் எந்த வாக்கியத்தை எந்த குறியீடுகள் குறிக்கின்றது என இனங்காண வேண்டும். இப்போ கடைசியாக சாய் சதுரம் உரியது நிறம் என்பது இந்த மூன்றாவது வாக்கியம். இரண்டாவதாக இருக்கின்ற நிறம் என்றது, அதாவது எந்த வாக்கியம் என்று நாங்கள் கருதுகின்ற போது இந்த நிறம் என்பது இந்த வாக்கியம். அப்போ முதலாவது இது, இதை அடி சாரி இதில் நிறம் என்பது முதலாவதாக இருக்கின்றது. இந்த அடிப்படை கருத்தை வைத்துக்கொண்டு ரோஜாப்பூ மிக வாசனை உள்ளது என்பதை கண்டுபிடிப்போம். இப்போ இதில் ரோஜாப்பூ என்பது இதில் முதலாவதாக இருக்கின்றது ரோஜாப்பூ. அப்போ இந்த ரோஜாப்பூ என்பது இந்த குறியீடு என்பது எங்களுக்கு புலனாகின்றது. அப்போ இதுவும் பொருத்தமாக இருக்கின்றது, இதுவும் பொருத்தமாக இருக்கின்றது, இது பொருத்தம் இல்லை. ரோஜாப்பூ என்பது இங்கே மூன்றாவதாக இருக்குது. அப்போ நாங்கள் ரோஜா பூ என்பது இங்கே எது பொருத்தமாக இருக்குது என்றால் இங்கே இதோடு ஒப்பிட்டு பார்க்க இந்த முக்கோணம். அப்போ இதுக்கு அடுத்ததாக இதில் முக்கோணம் இல்லை என்றபடியால் இதுவும் பொருந்தாது. அப்போ இதுதான் முக்கோணம். அப்போ ரோஜா பூ மிக என்பதற்கு இந்த சொல் பொருத்தமாக என்று பார்த்தால் மிக என்பது இங்கே முதலாவதாக இருக்கின்றது. அப்போ இந்த குறியீடு பொருத்தமாக இருக்கின்றது. மிக அழகா வாசனை உள்ளது, வாசனை உள்ளது இங்கே மூன்றாவதாக இருக்கின்றது. அப்போ இதுவும் மூன்றாவது பொருத்தம். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமானது.